90s கிட்ஸோட ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ஒரு டிவி சேனல் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா அது கண்டிப்பா கார்ட்டூன் நெட்வொர்க் தான். இந்த கார்ட்டூன் நெட்வொர்க்ல வரக்கூடிய கேரக்டர்ஸ் அண்ட் ஷோஸ் எல்லாமே இப்போ வரைக்குமே பயங்கர ஃபேமஸ். எந்த அளவுக்கு கிரேஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னதான் இப்ப மாடர்ன் டெக்னாலஜியை யூஸ் பண்ணி நிறைய அனிம் கேரக்டர்ஸ கிரியேட் பண்ணாலும் இந்த கார்ட்டூன் கேரக்டர்ஸ்க்கு கண்டிப்பா அதால ஈடு கொடுக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். வயசு வித்தியாசம் இல்லாம எல்லாராலையுமே ரசிச்சு பார்க்கக்கூடிய ஒரு அனிம் தான் இந்த கார்ட்டூன். இந்த அனிம் Art அப்படிங்கிறது முழுக்க முழுக்க நம்ம கைகளை பயன்படுத்தி வரையக்கூடிய பிக்சர்ஸ்ல இருந்து கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு கலை. அண்ட் அப்கோர்ஸ் இப்ப ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கிற Ghibli ஆர்ட்டை பத்தி கண்டிப்பா எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறைய பேர் இந்த ட்ரெண்டை ட்ரை பண்ணி தங்களோட போட்டோஸை Ghibli ஆர்ட்டா கன்வெர்ட் பண்ணி சோசியல் மீடியால அப்லோட் பண்ணி பயங்கரமா ஃபன் பண்ணிட்டு இருக்கோம். But at the same time இந்த Ghibli ஆர்ட்டோட ஃபவுண்டர் இதை நினைச்சு ரொம்ப ஹாப்பியா இல்ல. இன்ஃபேக்ட் சொல்லணும்னா அவர் பயங்கர அப்செட்டா இருக்கிறாரு. எதனால Ghibli ஆர்ட்டோட ஃபவுண்டர் இந்த ட்ரெண்ட்னால அப்செட்டா இருக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, 50 வருஷமா அவர் கஷ்டப்பட்டு உருவாக்குன இந்த ஆர்ட்டை வெறும் 30 செகண்ட்ல இந்த Ghibli Art AI திருடிடுச்சு அப்படின்ற மாதிரி ரொம்பவே அப்செட்டா இருக்கிறாரு. இதுக்கு பின்னாடி இருக்கிற பேக் ஸ்டோரி என்ன? ஃபர்ஸ்ட் இந்த Ghibli ஆர்ட்னா என்ன, கார்ட்டூன்னா என்ன, அனிமேஷன்னா என்ன, இது எல்லாமே ஒண்ணுதானா இல்ல வேற வேறையா பார்க்கலாம். 1908ல தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு கார்ட்டூன் மூவியை ரிலீஸ் பண்ணாங்க. அண்ட் இந்த மூவியை எப்படி கிரியேட் பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 700 பிக்சர்ஸ வரைஞ்சி அதை ஒன்னு ஒன்னா ஃப்ரேம்ல வச்சு வச்சுதான் ஒரு கார்ட்டூன் பிலிமை மேக் பண்ணாங்க. அனிம்க்கும் கார்ட்டூனுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கார்ட்டூன் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ரொம்ப ரொம்ப ஒரு சிம்பிள் வே ஆஃப் ரெப்ரசன்டேஷன், ஒரு காமெடி பர்பஸ்க்காக கிரியேட் பண்ணக்கூடியதுதான் இந்த கார்ட்டூன். அண்ட் இந்த கார்ட்டூனோட டார்கெட் ஆடியன்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா யங்ஸ்டர்ஸும் கிட்ஸும் தான். 1928 டைம்ல தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டிஸ்னி இந்த கார்ட்டூன் கேரக்டர்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய Mickey Mouse, Donald Duck, Goofy, Pluto, Daisy, Chip, டெய்லுன்னு சொல்லிட்டு இந்த கார்ட்டூன் கேரக்டர்ஸ் எல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அண்ட் இப்ப வரைக்குமே கார்ட்டூன் வேர்ல்டுல ரொம்ப ரொம்ப ஃபேமஸான கேரக்டர்ஸ் இவங்க தான். பட் இந்த அனிம் கேரக்டர்ஸ் அப்படின்னு வரும்பொழுது நம்ம நிறைய டீடைலிங்கான விஷயங்களை, சின்ன சின்ன விஷயங்களை கூட பெர்ஃபெக்டா கொடுக்குற மாதிரி இருக்கும். ஏன்னா இது முழுக்க முழுக்க ஒரு handmade art work. For example, இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடியோ வெறும் ஒரு 4 செகண்ட் அனிம் கிரியேஷன் தான். ஆனா இதை கிரியேட் பண்றதுக்கு கிட்டத்தட்ட 1 year and 3 months டைமை எடுத்துக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு தௌசண்ட்ஸ் ஆஃப் பிக்சர்ஸ நிறைய நுணுக்கங்களோட வரைகிற மாதிரி இருக்கும். வெறும் ஒரு 4 செகண்ட் அனிம் கிரியேஷனுக்காக எதுக்காக 1.5 வருஷம் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அனிமேஷன் எப்படி ஒர்க் ஆகும்னா, நம்ம நிறைய பிக்சர்ஸ வரைஞ்சி அதை இல்யூஷன் ஆஃப் மூவ்மெண்ட்ஸ் மூலியமா காமிக்கிறது தான் இந்த அனிமேஷன். சோ ஒரு ஒரு சீக்வன்ஸ்க்கும் தௌசண்ட்ஸ் அண்ட் தௌசண்ட்ஸ் ஆஃப் பிக்சர்ஸ சின்ன சின்ன டீடைலிங்கோட கேப்சர் பண்ணி வரைகிற மாதிரி இருக்கும். இந்த மெத்தட்லாம் அந்த காலத்துல யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ சிஜிஐ டெவலப்மெண்ட் மூலியமா நிறைய அனிம் கேரக்டர்ஸ ஈஸியா சுலபமா கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பட் இப்போ வரைக்குமே 70% ஆஃப் the anime வேர்ல்ட்ல ஹேண்ட் டிராயிங்ஸ் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த அனிம் கேரக்டர்ஸை கிரியேட் பண்றதுக்கு எதுக்காக ஆர்டிஸ்ட்லாம் இவ்வளவு மெனக்கெடுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அனிம் கேரக்டர்ஸ் அப்படிங்கிறது பயங்கரமான ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணும். அதனால நம்ம நிறைய சின்ன சின்ன டீடைலிங்ஸ்லாம் கூட பார்த்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு அனிம் கேரக்டர்ல கண்ணு பெருசா இருக்கணும், இல்ல ஹேர் ஸ்டைல் இந்த மாதிரி இருக்கணும், இல்ல இந்த பர்சனாலிட்டி இப்படி இருக்கணும் அப்படின்ற மாதிரியான நிறைய டீடைலிங்கான விஷயங்கள் எல்லாம் அவங்க பார்த்து பார்த்து பண்ணுவாங்க. இப்போ இந்த Ghibli ஆர்ட்டுக்கு வருவோம். இந்த Ghibli ஆர்ட்டும் பாத்தீங்க அப்படின்னாக்கா அனிமேஷனோட ஒரு ஒன் ஆஃப் the style. 1986 டைம்ல ஹயோ மியாசாகி அப்படிங்கிறவரால உருவாக்கப்பட்ட ஒரு Art. அண்ட் இப்ப வரைக்குமே ஜப்பான்ல இருக்கிற ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு ஸ்டுடியோ எது அப்படின்னு பாத்தீங்கன்னா அது Ghibli ஸ்டுடியோ தான். இந்த Ghibli art ஜப்பான்ல ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதோட ஃபவுண்டரான மியாசாகி ஒரு விஷயத்த மட்டும் ரொம்ப ரொம்ப தெளிவா இருந்தாரு. இந்த Art முழுக்க முழுக்க கைகளால மட்டும்தான் வரையணும், அப்பதான் அதுக்கு ஒரு உயிரோட்டம் இருக்கும் அப்படிங்கறதுல அவர் ரொம்ப ரொம்ப கன்சர்ன்டா இருந்தாரு. அண்ட் இந்த அனிம் வேர்ல்ட் அப்படிங்கிறது ஜப்பான்ல பயங்கர ஃபேமஸ். எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜப்பானுடைய ஒரு cultural appeal, historic roots, diversity, content, artistic quality அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூனிக் ஸ்டோரி லைனை இந்த அனிமேஷன் Art கிரியேட் பண்ணுது. அதனாலேயே ஜப்பானிய மக்கள் ரொம்ப ரொம்ப விரும்பி பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இந்த அனிம் கேரக்டர்ஸ் இருந்துட்டு இருக்குது. ஜப்பான்ல மட்டும் இல்லாம ஜப்பானை தாண்டி நிறைய கண்ட்ரீஸ்ல இந்த அனிம் ஃபேன்ஸ்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்படி இந்த அனிம் வேர்ல்ட் ரொம்பவே ஸ்மூத் அண்ட் ஹாப்பியா போயிட்டு இருக்கும் பொழுது அதை டிஸ்டர்ப் பண்ற மாதிரி சாட் ஜிபிடி ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க.
சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சாட் ஜிபிடியோட சிஇஓ ஒரு ஃபீச்சர் ஒன்னு புதுசா ஆட் பண்ணாரு. அதுதான் இந்த Ghibli Art AI. இந்த நியூவா ஆட் ஆயிருக்கிற இந்த ஃபீச்சரை பார்த்துட்டு கிராண்ட் ஸ்லட்டான் அப்படின்னு சியாட்டல சேர்ந்த ஒரு சாஃப்ட்வேர் ப்ரொஃபஷனல் Ghibli art மூலியமா கிரியேட் பண்ணப்பட்ட அவருடைய போட்டோ ஒன்ன எக்ஸ் தளத்துல போஸ்ட் பண்ணிருக்கிறாரு. இத போஸ்ட் பண்ண கொஞ்ச நேரத்திலேயே அது பயங்கர வைரல் அண்ட் ட்ரெண்டிங் ஆயிருக்கு. இதை பார்த்த எல்லாருமே இந்த Ghibli ஆர்ட்டை ட்ரை பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. சோ நார்மலா இந்த Ghibli ஸ்டைல் அப்படிங்கிறது ஒரு விதமான ஈர்ப்பு அப்படின்னு தான் சொல்லணும். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல இருக்கக்கூடிய இந்த ஹைலைட்ஸ், அனிமேஷனோட ஸ்டைல், சாஃப்ட் ஃபேடட் கலர்ஸ், டீடைல்டான பேக்ரவுண்ட்ஸ் அண்ட் காமா இது கிரியேட் பண்ணக்கூடிய சில விஷயங்கள்லாம் மனசுக்கு ரொம்பவே சந்தோஷத்தை தரும். சோ இந்த மாதிரியான ஒரு அனிம் கேரக்டர்ஸ்ல நம்ம மூஞ்ச பார்க்கும்பொழுது பயங்கர ஹாப்பியான ஒரு ஃபீலிங் கிடைக்கும். யாருக்கு தான் நம்மளுடைய கார்ட்டூன் இமேஜை பார்க்கணும்னு ஆசையா இருக்காது? சோ ஓவர் நைட்ல இந்த Ghibli art அப்படிங்கிறது பயங்கர ட்ரெண்டிங் ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சாட் ஜிபிடி ஆப்பே சூடாகி புகை விடுற அளவுக்கு ட்ரெண்டிங் ஆயிடுச்சு. ஸோ நம்ம ஜாலியா மொபைல்ல இந்த ட்ரெண்டை பார்த்துட்டு நம்மளோட போட்டோவை அப்லோட் பண்ணிட்டு ஜஸ்ட் 30 செகண்ட்ஸ்ல அதை Ghibli ஆர்ட்டா கன்வெர்ட் பண்ணி என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். பட் அட் சேம் டைம் 50 வருஷமா இதுக்காக முழுக்க முழுக்க கைகளால வரையப்பட்ட இமேஜஸை கொண்டு ஒரு பெரிய பிலிமை கிரியேட் பண்ணி சின்ன சின்ன டீடைலிங்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி ரிலீஸ் பண்ண அந்த மனுஷனுக்கு எவ்வளவு கோவம் வரும். லேட்டஸ்டா இந்த Ghibli ட்ரெண்டை பத்தி கேட்டதுக்கு மியாசகி பயங்கரமா அப்செட் ஆயிருக்கிறாரு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இந்த கிபிலின்ற பேரை அவர் ஏன் சூஸ் பண்ணாருன்னா, Ghibli அப்படிங்கிற வார்த்தைக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடுமையான சூடான காற்று ஆஃப் நார்த் ஆப்பிரிக்கா. இது பேசிக்கா ஒரு அரபிக் ஒரிஜின். மியாசகி இந்த பேரை ஏன் சூஸ் பண்ணாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பேசிக்காவே அவருக்கு ஏர்கிராஃப்ட் மேல பேஷன் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. இந்த Ghibli அப்படின்ற இந்த வார்த்தை இந்த அனிம் வேர்ல்டுல பயங்கரமான ஒரு புரட்சியை ஏற்படுத்தும், ஒரு ஹாட் ப்ளோயிங் விண்டா இது மாறும் அப்படின்றதுல அவர் ரொம்பவே நம்பினாரு. நேம்ல மட்டும் இல்லாம இந்த Ghibli ஸ்டூடியோ ஃபுல்லாமே அவரு நிறைய பேஷன் அண்ட் ஹார்ட் ஒர்க்கோட தான் கிரியேட் பண்ணிருக்கிறாரு. Best story telling, human experience, celebration சொல்லிட்டு எல்லாத்தையுமே இந்த அனிம் மூலியமா அவர் இந்த உலகத்துக்கு கொடுத்திருக்கிறாரு. ஜஸ்ட் ஒரு அனிம் பிலிமை ரிலீஸ் பண்றதுக்கு பல வருஷங்கள் டைம் எடுக்கும். இதுக்காக ஆர்டிஸ்ட் எல்லாம் ஹையர் பண்ணி நைட்டு பகலுன்னு பார்க்காம எல்லாருமே thousands and thousands of pictures வரைஞ்சுதான் ஒரு பிலிமை ரிலீஸ் பண்ணுவாங்க. இந்த ஏஐனால மியாசகியோடைய சிக்னேச்சர் ஸ்டைலான Ghibli ஆர்ட்டை ஜஸ்ட் மேட்டர் ஆஃப் செகண்ட்ல நம்ம கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். ஏஐ ஆர்ட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மியாசகி கிட்ட கேட்கும் பொழுது அவரு ரொம்பவே வருத்தப்பட்டு பேசியிருக்கிறாரு. இது முழுக்க முழுக்க அட்டர்லி டிஸ்கஸ்டிங்கான ஒரு விஷயம், insult to life itself அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. நான் மியாசகியை பொறுத்த வரைக்கும் கம்ப்ளீட்லி நோ மிஷின், முழுக்க முழுக்க ஹேண்ட் டிராயிங்கால மட்டும்தான் ஒரு அனிம் கேரக்டரை நம்ம உருவாக்கணும், அப்பதான் அதுக்கு உயிரோட்டம் இருக்கும் அப்படிங்கறதுல அவர் ரொம்பவே நம்பிக்கை வச்சிருந்தாரு. அந்த நம்பிக்கையெல்லாம் உடைக்கிற மாதிரி தான் இப்ப இந்த ஏஐ பண்ணிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி ரொம்பவே வருத்தப்பட்டு பேசியிருக்கிறாரு. சோ ஒரு சில பேர் இந்த Ghibli art AI பத்தி என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்களோட போட்டோஸ் அப்லோட் பண்றது மட்டும் இல்லாம நிறைய மீம்ஸ் அண்ட் ட்ரோல்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணி சாட் ஜிபிடியோடைய சர்வரே மெல்ட் ஆற அளவுக்கு ஜாலியா ஃபன் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அவன் கிடக்குறான். Idhu nala iruku,
நல்லா இருக்கு. அப்படியே போடு, அப்படியே வா, அப்படியே வா.
அண்ட் இன்னொரு செட் ஆஃப் பீப்புள் இதுக்கு பயங்கரமா கொந்தளிக்கிற விதமா இதுக்கு கண்டிப்பா காப்பிரைட் இஷ்யூ கொடுத்தே ஆகணும், இந்த மாதிரி அனிம் Art வரையறவங்களோட நிலைமை எல்லாம் என்ன ஆகும், அவங்களுடைய வாழ்வாதாரம் எல்லாம் என்ன ஆகும் அப்படின்ற மாதிரி கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. அண்ட் ஒரு சில பேர் இந்த டெக்னாலஜி ஏஐ எல்லாம் நம்மளுடைய வேர்ல்ட ஃபுல்லா கண்ட்ரோல்ல எடுத்துக்கிச்சு, இதுக்கு மேல நம்ம கையில எதுவுமே கிடையாது, ட்ரெண்டோட ஒத்து போறதுதான் நமக்கு நல்லது அப்படின்ற மாதிரி கடந்து போயிட்டு இருக்காங்க. அப்படி நாட்டுல இவ்ளோ பிரச்சனை போயிட்டு இருக்கும் பொழுது காப்பிரைட் இஷ்யூ, இந்த அனிம் ஆர்டிஸ்ட் எல்லாம் என்ன ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்லாம் ஒரு கன்ஃபியூஷன்ல போயிட்டு இருக்கும் பொழுது சாட் ஜிபிடியோட சிஇஓ தன்னுடைய போட்டோ Ghibli ஆர்ட்டா கன்வெர்ட் பண்ணி எக்ஸ் தளத்துல டிபியா வச்சு ஃபன் பண்ணிட்டு இருக்கிறாரு.
யாரா அவன்? இவ்வளவு அமளி துமளி இங்க நடந்துட்டு இருக்கு, டம்மியா உட்கார்ந்து ஒருத்தன் மிச்சம் தின்னுட்டு இருக்கான்.
என்ற மகளுக்கு இன்சியல் பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு நான் தான் கண்ணு 20 வருஷமா சோறு போட்டு வளர்த்திட்டு இருக்கிறேன்.
ஐயோ.
சரி, இந்த Ghibli ஆர்ட்டை கூட விடுங்க, இன்னைக்கு அது ட்ரெண்டிங்கா இருக்கும், நாளைக்கு வேற ஏதாவது ஒண்ணு ட்ரெண்டிங் ஆகும், அது பின்னாடி மக்கள் எல்லாம் போயிடுவாங்க. ஆனா நம்ம வீட்டுல வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிக்கே ஏஐ ரீப்ளேஸ்மெண்ட் வந்துருச்சுன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா?
இந்த கொடுமையை நான் எங்க போய் சொல்லுவேன், யார்கிட்ட கேட்பேன்? போற போக்க பார்த்தா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் எல்லாம் கூட ஏஐ ரோபோட்ஸ் ரீப்ளேஸ் பண்ணிடும் போல. எத்தனை பேரோட வாழ்க்கையே இந்த ஏஐ காலி பண்ண போகுது அப்படிங்கிறது சத்தியமா தெரியல. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம என்னோட கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரியான நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு மறக்காம என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். நன்றி.